Nagaparasakthi Amman பக்தர்களுக்கும் கோட்டை கருப்பண்ணசாமி பக்தர்களுக்கும் இனியதொரு காலை வணக்கம். இன்னைக்கு இந்த பிளாக்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய திருக்கோவில்ல இருக்கக்கூடிய சித்தர்களை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த சித்தர்களுடைய பார்த்தீங்கன்னா பதினெட்டு சித்தர்கள் இந்த இடத்துல இருக்கிறாங்க. பொதுவாக வந்துட்டு சித்தர்கள் இருக்கக்கூடிய இடமே வந்து ஒரு வைப்பு இருக்கும், ஒரு மிகப்பெரிய ஒரு ஆற்றல் இருக்கும். அந்த ஆற்றல்ல மிக சக்தி வாய்ந்த ஆற்றல்கள் இருக்கக்கூடியது இந்த பதினெட்டு சித்தர்களுக்கு. அதுல நம்ம பதினெட்டு சித்தர்களுமே இந்த இடத்துல இருக்கிறாங்க. ஒவ்வொரு சித்தர்களுமே ஒரு மிக அழகான தோற்றத்துல இருப்பாங்க. இந்த சித்தர்களை வழிபட வழிபட நம்ம மனசுல இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுமே கண்டிப்பா நிவர்த்தனைக்கு வந்துடும். ஏன்னா மனதிலாக பிறந்தவர்கள் எல்லாருமே ஏதோ ஒரு நிம்மதியை எதிர்பார்த்து நம்ம ஓடிக்கிட்டே இருப்போம். அந்த நிம்மதி எங்க கிடைக்கும்னா சித்தர்களை வழிபட்டால் மட்டும்தான் அந்த நிம்மதி நமக்கு கிடைக்கும். அப்படி அந்த சித்தர்களுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இங்க இருக்கக்கூடிய அனைத்து சித்தர் பெருமான்களும் ஒரே இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க. இங்கே கூடுதலா இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய தேரைய சித்தர், தேரை சித்தருடைய ஒரு அருள் அமைந்த இடம் இந்த இடம். அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல எலும்புரி சித்தர்னு ஒரு சித்தரும் இங்க இருக்காரு. ரெண்டு சித்தர்கள் இந்த இடத்துல இருக்கிறாங்க. இந்த இரண்டு சித்தர்களுமே மனமாக வேண்டி யார் ஒருத்தவர்கள் இந்த சித்தரை வேண்டி வழிபாடு செய்யறாங்களோ அவங்க வாழ்க்கையில பல நன்மைகளையும் பல மாற்றங்களையும் பல முன்னேற்றங்களையும் கொடுக்கக்கூடிய சித்த பெருமான்கள். அதாவது சித்தர்கள்னாலே நன்மை செய்யக்கூடியவர்கள் தான் அர்த்தம். தீமை செய்யாதவர்கள், நன்மை செய்யறவங்க. அப்படி இந்த சித்தர்களை இந்த இடத்துல பிரதிஷ்டம் பண்ண ஒரே நோக்கம், இங்கு வரக்கூடிய அத்தனை பக்தர்களுக்குமே நன்மை கிடைக்கணும். யாரெல்லாம் இந்த இடத்துல வர்றாங்க, நல்லவங்க கெட்டவங்கன்னு எந்த விதமான பாகுபாடுமே இல்லாம இந்த இடத்துக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு எல்லாமே அள்ளி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இடத்துல நம்ம சித்தரை பிரதிஷ்டை பண்ணி வழிபாடு செஞ்சுட்டு இருக்கிறோம். இந்த சித்தருடைய சன்னிதானத்திற்கு இங்க ஞாயிற்றுக்கிழமை நாட்கள் தான், அதாவது சித்தர்களுக்கு எல்லாருமே வியாழக்கிழமை தான் உகந்த நாளாக இருக்கும். ஏன்னா குருவாக இருப்பவர்களுக்கு வியாழ தான். ஆனால் இங்க இருக்கக்கூடிய தேரையருக்கு வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை தான் அவருக்கு உகந்த நாள். அந்த ஞாயிற்றுக்கிழமையில வந்து அவரை வந்து அர்ச்சனை பண்ணிட்டு இங்கு அன்னதானம் சித்தருக்காக ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இந்த இடத்துல அன்னதானம் போடுவோம். அந்த அன்னதானத்தை வந்து சாப்பிட்டுட்டு போனாலே உடம்புல இருக்கக்கூடிய பல வியாதிகள் தீர்ந்துடும், பல விதமான பிரச்சனைகள் தீரும், பல விதமான சங்கடங்கள் தீரும், நிறைய மாற்றங்களை உண்டாக்கக்கூடிய சக்தி இங்க இருக்கக்கூடிய தேரைய சித்தருக்கு உண்டு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த நாகங்கள் எல்லாமே என்னுடைய பக்தர்களுடைய வேண்டுதலுடைய அடையாளம். இந்த கல்யாணம் ஆகலை, குழந்தை பேர் இல்லை அப்படின்னு வரக்கூடிய பக்தர்கள்ட்ட அவங்களுடைய வேண்டுதலுக்கு உஸ்தமா இங்க வந்து நாக சிலைகள் வைக்கிறது. இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாகமே வந்துட்டு அவங்களுடைய என்னுடைய பக்தர்களுடைய வேண்டுதலுடைய அடையாளம். என்ன வேண்டி இந்த இடத்துல கொண்டாந்து அவங்க செய்யறாங்களோ அந்த வேண்டுதல் பலித்து அவங்களுடைய குடும்பம் நல்லபடியாக இருக்கும். எண்ணற்ற கல்யாணங்கள், எண்ணற்ற குழந்தை பேர், எண்ணற்ற விதமான நல்ல காரியங்கள் அனைத்தையும் இங்க இருக்கக்கூடிய நாகங்கள் கொடுத்திருக்கு. இதுவும் நம்மளுடைய சித்தர் கோயிலுக்கு முன்னாடி தான் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய சித்தர் வந்துட்டு கண்ணாடி போட்டியில் இருக்கார் பாருங்களேன். இது கண்ணாடியில் கிளாரிட்டி தெரியா தெரியுதானுங்கிறது தெரியல. இருந்தாலும் இவருக்கு வந்து இது வந்து பாலநாகம்மா, பாலநாகம்மாவோட இந்த இடத்துல வந்து தேரைய சித்தர் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே ஒரு இடத்துல அமைஞ்சிருக்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அப்புறம் வந்து சித்தர்களுடைய இடத்துல வந்து இவரும் இடம் பிடிச்சார். ஆனால் பதினெட்டு சித்தர்களுக்கும் சேராத இருக்கிறதுனால இவர் தனியாக தான் இருக்காரு. இது சாய்பாபா. இப்போ நம்ம கட்டியிருக்கக்கூடிய பிரத்யங்கராதேவி அம்மனுடைய கோயிலில் இருந்தக்கூடிய சித்தர் இப்போ இந்த இடத்துல கொண்டாந்து நம்ம இவரை வச்சிருக்கிறோம். அப்புறம் வந்து சித்த கணபதி, சித்தர்களுக்கு இடையில இருக்கிறதுனால சித்த கணபதியாக இங்கே கணபதி பிள்ளையாரப்பா இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தேரைய சித்தர், அருள்மிகு தேரைய சித்தர், வேண்டிய வரத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய தேரைய சித்தர். அவர் வேண்டிய வரம்னு சொல்றதை விட தீராத நோயும் தீர்க்கக்கூடிய சித்தர்னு சொல்லலாம். தீராத நோயா இருந்தாலும் அந்த நோயை தீர்க்கக்கூடியவர், மாறாத விதியும் மாற்றக்கூடியவர். இப்படி இவரை நினைச்சு இவரை துதிச்சு இவரை வேண்டிக்கிட்டா இந்த உலகத்துல எதெல்லாம் முடியாது அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அது எல்லாத்தையுமே நூற்றுக்கு நூறு சதவீதம் முடித்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம்தான் இங்க இருக்கக்கூடிய தேரைய சித்தர். மனமாற நீங்க வேண்டிங்க, ஒரு முறை வந்து இந்த இடத்துல இருக்கக்கூடிய சித்தரை வேண்டிக்கிட்டாலே உங்களுடைய கஷ்டங்கள் குறையிறத கண்ணுக்கு முன்னாடி பார்க்க முடியும். அப்புறம் வந்து இந்த கோயில் வந்து இந்த இடத்துல தான் ஆதிபீடம்னு சொல்றது. ஏன்னா நாகபராசக்தி அம்மனும் மாசாணி அம்மன், அப்புறம் வந்து மகா பிரத்யங்கரா தேவி, இந்த மாதிரியான தெய்வங்கள் முதல் முதல்ல இந்த இடத்துல தான் வச்சு வழிபாடு. இந்த இடத்துல தான் முதல் முதல்ல நான் வாக்கிலே உட்கார்ந்தேன். அது மட்டும் இல்லாமல் இந்த இடம் ஆதியில ஒரு மண்புற்று சூழ்ந்த இடம், மிகப்பெரிய ஒரு மண்புற்று இருந்த இடம். அந்த மண்புற்று மலையில கரைய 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 தான் இங்க இருக்கக்கூடிய சித்தருடைய ஜீவசமாதி வெளியில தெரிய வந்துச்சு. அந்த அளவுக்கு ஒரு பெரிய மண் புற்று இருந்த இடம் இந்த இடம். அதனால எப்பொழுதுமே இங்க வரக்கூடிய பக்தர்கள் நிறைய என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லா சாமியும் கும்பிட்டுட்டு இந்த ஆதிபீடத்துல இருக்கக்கூடிய சுவாமியை சரிவர கும்பிட மாட்டேங்கிறீங்க. வரக்கூடிய எல்லா பக்தர்களுமே வந்து வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான இடம்ங்கிறது இந்த ஆதிபீடம். இந்த காணொலி பார்த்ததுக்கு அப்புறம் இங்க வரக்கூடிய அத்தனை பக்தர்களுமே இங்க இருக்கக்கூடிய தேரைய சித்தரை வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க என்னெல்லாம் எதிர்பார்த்து வரீங்களோ அது எல்லாமே நடக்கும். வாழ்க வளமுடன். ஓம் சக்தி.